கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அக்டோபர் மாதம் 1ஆம் தேதியிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த மாதத்தின் முதலாம் நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் 1 கொரிந்தியர் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 13வது வசனத்தின்படி, சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், வாக்குறுதி, சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கிறது a way of escape. அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியாக, அதிலிருந்து நம்மை நாம் பாதுகாக்கப்படும்படியான ஒரு வழியை, சிக்கியிருக்கிற காரியத்திலிருந்து வெளியேறுவதற்கான ஒரு வழியை கர்த்தர் உண்டாக்குவார். இந்த வசனத்தை நாம் கொஞ்சம் நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். இந்த வேத வசனம் இப்படி ஆரம்பிக்கிறது: மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேற சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. முதலாவது ஒரு காரியத்தை ஆண்டவர் உறுதிப்படுத்துகிறார் அந்த வசனத்துல. நமக்கு ஏற்படுகிற சோதனைகள், ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கு it is not unusual, it is usual என்று எழுதப்பட்டிருக்கு. மனுஷருக்கு இந்த உலகத்துல, இந்த பூமியில வாழ்கிற மனுஷர்கள் சந்திக்கிற சோதனைகள் தான் நமக்கும் ஏற்படுகிறது. நாம மாத்திரம் அதிகமாக பாதிக்கப்படுவதில்லை. நமக்கு வந்த சோதனை இந்த பூமியில எந்த மனுஷனுக்கும் வராத சோதனை இல்லை. இந்த வார்த்தைகள் மூலமாய் கர்த்தர் முதலாவது நம்மை தேற்றுகிறார், நம்மை ஆறுதல் படுத்துகிறார். இந்த பூமியில மனுஷர்கள் சந்திக்கிற சோதனையை தான் நாமும் சந்திக்கிறோம். அதனால நிச்சயமாக தேவன் நம்மை விடுவிப்பார். நிச்சயமாக இதை தாங்கவும் தப்பிக்கொள்ளவும் கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். இந்த சோதனை என்று எழுதப்பட்டிருக்கும் பொழுது ஆங்கிலத்துல பயன்படுத்தப்பட்ட வார்த்தை டெம்டேஷன். அதாவது நம்முடைய இச்சைகளினால, நாம் செய்த பாவத்தினால, நம்முடைய கீழ்ப்படியாமையினால ஒருவேளை நாம் ஒரு பிரச்சனையில, ஒரு ட்ராப்ல, ஒரு கண்ணி வலையில, ஒரு ஆபத்துல நம்ம சிக்கியிருக்கலாம். அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த கான்டெக்ஸ்ட் படி இந்த வசனத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிற சோதனை என்பது கர்த்தர் தருகிற பரீட்சை அல்ல, பிசாசினால் உண்டாகிற சோதனை, பிசாசினால் சாத்தானால் கொடுக்கப்படுகிற சோதனை. ஆனா தேவனை விசுவாசிக்கிற பிள்ளைகளா நீங்க இருந்தா, தேவனுடைய பிள்ளைகளாய் நீங்க இருந்தா, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளா இருந்தா, கர்த்தருக்குள் இருக்கிற பிள்ளைகளா நீங்க இருந்தா, சாத்தானால விருப்பம் போல உங்களை சோதிக்கவே முடியாது. தேவ அனுமதி இல்லாம உங்களை சோதிக்கவே முடியாது. அதே மாதிரி நாம் இடம் கொடுத்தால் தவிர பிசாசானவனால நம்மால சோதிக்க முடியாது, நம்மை சோதிக்க முடியாது. அருமையான தேவ பிள்ளை, ஏதோ ஒரு விதத்துல நம்முடைய கீழ்ப்படியாமை, ஏதோ ஒரு விதத்துல நம்முடைய மீறுதல், ஏதோ ஒரு விதத்துல நம்முடைய அக்கிரமங்கள், ஏதோ ஒரு விதத்துல நாம் செய்த பாவங்கள் இன்றைக்கு நம்மை ஒரு பிரச்சனையில சிக்க வைத்திருக்கலாம், ஒரு ஆபத்துல சிக்க வைத்திருக்கலாம், ஒரு வேதனையில சிக்க வைத்திருக்கலாம். ஆனா அதன் மத்தியில நாம் உணர்வடையும் பொழுது, ஆண்டவரே, என்னுடைய பாவங்கள் தான், என்னுடைய அநியாயம் தான், என்னுடைய அக்கிரமம் தான், என்னுடைய கீழ்ப்படியாமை தான், என்னுடைய முரட்டாட்டம் தான் நான் இந்த பிரச்சனையில சிக்கி கொண்டதற்கு காரணம் என்று ஒத்துக்கொண்டு மனம் திரும்பும் பொழுது, ஹல்லேலூயா. இந்த வசனம் யாருக்கு பொருந்தும்? யார் தங்களுடைய பாவங்களை, குற்றங்களை, மீறுதல்களை, அக்கிரமங்களை, கீழ்ப்படியாமையை ஒத்துக்கொண்டு பாவங்களை மறைக்காம தேவனுக்கு அறிக்கையிட்டு, ஆண்டவரே, என்னுடைய இச்சையினாலதான் நான் விழுந்து போனேன், எனக்குள் இருந்த இந்த தனியாத ஆசையினால, பேராசையினால விழுந்து போனேன், எனக்குள்ள இருந்த இந்த பெருமையினால விழுந்து போனேன் என்று நாம என்றைக்கு தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோமோ அப்பொழுது ஒரு காரியம் நடக்கிறது. இந்த வேத வசனத்துல ஒரு காரியத்தை, ரெண்டு மூன்று காரியங்களை ஆண்டவர் விளக்கி இருக்கிறார். முதலாவது, மனுஷருக்கு வருகிற சோதனைகளைத்தான் நாமும் சந்திக்கிறோம். அதனால நாம மாத்திரம் அதிகமாய் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்ல முடியாது. இரண்டாவது, தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார் எழுதப்பட்டிருக்கிறது. எத்தனையோ காரியத்துல தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார் என்றாலும் கூட இந்த கான்டெக்ஸ்ட் படி, இந்த இடத்துல எழுதப்பட்ட இந்த வசனத்தின் பின்னணியின்படி நம்ம பார்க்கும் பொழுது எதில் தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார் தெரியுங்களா? உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல். ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் பாருங்க. நம்முடைய திராணியை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நம்முடைய திராணிக்கு மேல நாம் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் பிசாசுக்கு, சாத்தானுக்கு இடம் கொடுக்கிறதில்லை. நம்மால எந்த அளவுக்கு சோதனை தாங்க முடியும் என்று ஒரு வரம்பு இருக்கிறது, ஒரு எல்லை இருக்கிறது, ஒரு திராணி, ஒரு கெப்பாசிட்டி இருக்கிறது. அதற்கு மேல நம்மால சோதனையை தாங்க முடியாது என்று ஆண்டவருக்கு தெரியும். நம்ம கொலாப்ஸ் ஆயிடுவோம், நம்ம வாழ்க்கை முடிந்து போயிடும் என்று ஆண்டவருக்கு தெரியும். அதனால அருமையான தேவ பிள்ளைகளை, உங்களுடைய சூழ்நிலையை அறிந்த கர்த்தர், ஒருவேளை உங்களுடைய கீழ்ப்படியாம, உங்களுடைய முரட்டாட்ட சுபாவம் கூட இந்த பிரச்சனைகள்ல இருந்தா, அருமையான தேவ பிள்ளைகளை, ஒருவேளை கடன் மேல கடன் வாங்கி, அளவுக்கு அதிகமான கடன் வாங்கி கடன்ல மூழ்கி கொண்டிருக்கலாம். நீங்க வியாதியின் கொடுமையினால இந்த வியாதி எப்பொழுது என்னை விட்டு நீங்குமோ என்று புலம்பிக் கொண்டிருக்கலாம் நீங்க. அல்லது ஒருவேளை மாந்திரிகத்தின் பிடியில சிக்கி, மாந்திரிகத்தினால, செய்வினை கட்டுனால, பில்லி சூனியத்தினால, ஏவல்னால பாதிக்கப்பட்டு வாழ்க்கை முடங்கி போயிருக்கலாம். அல்லது முன்னோர்கள் செய்த சாபத்து நிமித்தமா உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய முன்னேற்றம் தடைப்பட்டிருக்கலாம்.
எந்த காரியமா இருந்தாலும் சரி, எந்த காரியமா இருந்தாலும் சரி, உங்கள் திராணிக்கு மேல நீங்க சோதிக்கப்படுவதற்கு தேவன் இடம் கொடுப்பது கிடையாது. அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அந்த எல்லையை கர்த்தர் நியமித்திருக்கிறார். கடல் அலைகளுக்கு கூட இதுவரைக்கும் வா, இம்மட்டும் வா, இதற்கு மிஞ்சி வராது என்று எல்லைகள், கடல் அலைகளுக்கே எல்லையை குறித்து வைத்திருக்கிற தெய்வம். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்த அநியாயங்கள், கீழ்ப்படியாமை நிமித்தமாய் நாம் சோதிக்கப்பட்டாலும் கூட அதன் மத்தியில தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நம்முடைய திராணிக்கு மேல சோதிக்கப்படுகிறதற்கு கர்த்தர் இடம் கொடுப்பது கிடையாது. அதோடு கூட மூன்றாவது காரியமாக, சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார் எழுதப்பட்டிருக்கிறது. இதுதாங்க அருமையான வாக்குத்தத்தம். சோதனையோடு கூடவே அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இப்பொழுது நீங்கள் என்ன சூழ்நிலையில இருக்கிறீர்கள்? எந்த மாதிரியான போராட்டத்தின் மத்தியில, பிரச்சனையின் மத்தியில, பாடுகளின் மத்தியில நீங்கள் தேவனை தேடி கொண்டிருக்கிறீர்கள், தேவனை நோக்கி அழுது கொண்டிருக்க, தேவனை நோக்கி கதறி கொண்டிருக்கிறது என்பது கர்த்தருக்கு தெரியும். அதனால இந்த வேத வசனத்தின் மூலமா ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு உணர்த்துகிறார். அந்த சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியாக, அதிலிருந்து வெளியே வரும்படியாக, அதிலிருந்து நீங்க விலகும்படியாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு வழியை, போக்கு என்பது வழி, ஒரு வழியை கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு உண்டாக்குவார். ஒரு போக்கை, ஒரு வழியை கர்த்தர் உங்களுக்கு உண்டாக்குவார். அந்த வழியை நீங்க பயன்படுத்தி அதிலிருந்து நீங்க தப்பித்துக் கொள்ளலாம். எப்படி அந்த வழியை கர்த்தர் எனக்கு காண்பிப்பார்? முதலாவது நாம் செய்ய வேண்டிய காரியம், நம்முடைய தவறுகளை, நம்முடைய கீழ்ப்படியாமை தேவ சமூகத்துல ஒத்துக்கொள்ள வேண்டும். தேவ சமூகத்துல ஒத்துக்கொள்ளும் பொழுது ஆண்டவர் அந்த பாவங்களை மன்னித்து நம்மை பரிசுத்தப்படுத்தி நம்மை தகுதிப்படுத்துகிறார். நம்மை பாவங்களை எல்லாம் சுத்திகரித்து விடுகிறார். நம்மை மறுபடியுமாய் நமக்கு அந்த முறிந்து போன உறவு, அந்த ஐக்கியம் சரியாகிறது. இரண்டாவது காரியமாக தேவன் மேல விசுவாசம் வைக்கணும். ஆண்டவரே, நிச்சயமாய் நீர் எனக்கு உதவி செய்வீர் என்று. மூன்றாவது காரியம் காத்திருக்கணுங்க. முதலாவது தேவ சமூகத்துல நம்முடைய தவறுகளை அறிக்கை செய்யணும். இரண்டாவது தேவன் மேல இருக்கிற விசுவாசத்தை அறிக்கை செய்யணும். மூன்றாவதாக தேவ சமூகத்துல காத்து ஜெபிக்கிறீங்களா? ஒரு பிரச்சனையிலிருந்து நீங்க விடுதலை ஆகணுமா? ஒரு பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியே வரணுமா? நீங்க இனிமே சுய பலத்தை பயன்படுத்தாதீங்க, சுய அறிவை பயன்படுத்தாதீங்க. இது வரைக்கும் சுய பலத்தை, சுய அறிவை, உங்களுடைய அனுபவத்தை பயன்படுத்தி தான் இவ்வளவு தூரம் பிரச்சனையாகி இருக்கிறது. அதனால தேவ சமூகத்தில் நீங்க தெரிவிச்சிட்டீங்க, தேவ சமூகத்துல உங்களுடைய கிரியைகள் எல்லாம் அவருக்கு தெரிவிச்சிட்டீங்க, உங்களுடைய பாவங்களை அக்கிரமங்களை ஒத்துக்கொண்டீங்க. அதனால கர்த்தருக்கு காத்திருங்க, கர்த்தருக்கு காத்திருங்க, கர்த்தருக்கு காத்து நிச்சயமாய் கர்த்தர் ஒரு வழியை உண்டாக்குவார். இதிலிருந்து நீங்க வெளியே வருவதற்கு நிச்சயமா அவர் ஒரு வழியை உண்டாக்குவார். கர்த்தர் ஒரு வழியை உண்டாக்கி அதை பயன்படுத்தி நீங்கள் தப்பி வந்தா அது இன்னொரு பிரச்சனையில கொண்டு போய் விடாது. நாமே ஒரு பிரச்சனையிலிருந்து வெளியே வர முயற்சி பண்ணும் பொழுது அது இன்னும் பிரச்சனையை தீவிரப்படுத்தி விடுகிறது, ஆழமாக்கி விடுகிறது. ஒரு சேற்றிலிருந்து ரெண்டு காலை நம்ம சேற்றுக்குள்ள வைத்திருக்கும் பொழுது ஒரு காலை எடுக்க முயற்சி பண்ண இன்னொரு கால் இன்னும் ஆழமா உள்ள போகும். ஆனா வெளியில இருக்கிற ஒருத்தர் நம்முடைய கரத்தை பிடித்து வெளியே தூக்கி விட முடியும். அதே போல அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தருக்காக காத்திருங்க. நிச்சயமா இந்த மாதத்துல, இந்த அக்டோபர் மாதம், இந்த 10ஆம் மாதத்துல தானே உங்களோட பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கட்டும்படியாக, உங்க பிரச்சனைகளிலிருந்து நீங்க விடுதலை ஆகும்படியாக, அதற்கு அந்த பிரச்சனைக்கு நீங்க தப்பிக்கொள்ளும்படியாக ஒரு போக்கை, ஒரு வழியை நிச்சயமா உண்டாக்குவார். இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு புது வழி திறக்கும். இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு புது வழி திறக்கும். சில மனுஷர்களை கர்த்தர் உங்களுக்கு நேராய் கொண்டு வந்து பயன்படுத்துவார். சில ஆலோசனைகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். சில காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு தெளிவாக காண்பிப்பார். உங்க சொப்பனத்துல, தரிசனத்துல கர்த்தர் உங்களுக்கு வழியை காண்பிப்பார். பிரசங்க நேரத்துல பிரசங்கத்தின் மூலமா கர்த்தர் உங்களுக்கு உணர்த்துவார். நீங்க தேவ சமூகத்துல ஜெபத்தோடு காத்திருக்கும் பொழுது, உங்கள் தவறுகளை ஒத்துக்கொண்டு அறிக்கையிட்டு காத்திருக்கும் பொழுது நிச்சயமாய் தேவன் உங்கள் மேல் இறங்குவார். நிச்சயமாய் தேவன் உங்கள் மேல் இறங்குவார். வேத வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனும் இரக்கம் பெறுவான் என்று. அந்த இரக்கம் உங்களுக்கு காண்பிக்கப்படும். இந்த 10ஆம் மாதத்துல நீங்கள் தப்பிக்கொள்ளும்படியான ஒரு போக்கு உங்களுக்கு உண்டாக்கப்படும் தேவனால. அந்த போக்கை பயன்படுத்திக் கொள்ளுங்க, அந்த வழியை பயன்படுத்திக் கொள்ளுங்க. சீக்கிரத்தில் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்து கர்த்தர் நாமத்துக்கு சாட்சியாக மகிமையாக ஜீவிக்க ஆரம்பிங்க. கர்த்தர் தாமே இந்த வசனத்தின்படியே உங்களுக்கு கிரியை செய்வாராக. ஜெபிப்போமா? கிருபையுள்ள அன்பு தகப்பனே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினால எந்த பிரச்சனையில இவங்க சிக்கி இருந்தாலும் சரி, குடும்ப பிரிவினையா இருக்கலாம், கடன் பிரச்சனையா இருக்கலாம், வியாதியா இருக்கலாம், சாபக்கட்டா இருக்கலாம், அல்லது பாவ பழக்கங்களா இருக்கலாம், அடிமைத்தனங்களா இருக்கலாம், எந்த காரியமா இருந்தாலும் இவங்க சிக்கி கொண்டிருக்கிற காரியத்தை தான் தான் இதற்கு காரணம் என்று ஒத்துக்கொள்ளுகிற பட்சத்துல என் தேவனாய் கர்த்தர் இவங்க ஜெபத்தை கேட்டு இவர்களுக்கு அற்புதமாய் ஒரு வழியை திறந்து கொடுக்கும்படியாய், தப்பிக்கொள்ளும்படியான போக்கை நீர் உண்டாக்கும்படியா நான் ஜெபிக்கிற தகப்பனே. இந்த மாதத்துல தானே இவங்க விடுதலை அடைவார்களாக, இந்த மாதத்துல சுகம் அடைவார்களாக, இந்த மாதத்துல இவங்களுக்கு அற்புதம் நடப்பதாக, இந்த மாதத்துல இவங்க தப்பிக்கொள்ளும்படியான ஒரு வழி திறப்பதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய கரத்துல ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிப்பீராக, ஆளுகை செய்யுங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.